திமுகவோட மிகப்பெரிய பலவீனம் 21ல் எதிர்கட்சி, 26ல் ஆளுங்கட்சியின் போது நீ என்ன தான் நலத்திட்ட உதவிகளை கொடுத்தாலும் அது காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஆன்டி இன்கம்பன்சி. விஜய் வந்து திமுகவோடைய வாக்குகளையும் ஓரளவு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு, மைனாரிட்டிஸ் ஓட்டை உடைக்கிறதுன்றதுனால ஃபோர் கார்னர் ஃபைட் கண்டிப்பாக விஜய் வந்து இந்த தேதியில். இன்ஃபேக்ட் அமித்ஷா வந்து விஜய் தனியாக போகணுன்றாருன்றதான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து குரூஷலாக டிஎம்கே ஓட் பேங்க்கை மைனாரிட்டிஸ் ஓட்டை உடைக்கிறாரு, முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டின்ஸ் ஓட்டை உடைக்கிறாரு. ஒரு 5% உடைக்கும். எல்லாரும் நினைக்கிறாங்க திமுக எதிராக இருக்க ஓட்டு உடையுதுன்னு. இல்லை, திமுகவோட ஓட்டே சதறுது.
காங்கிரஸ் சார்பில் ஒரு 5 பேர் கொண்ட குழுவை போட்டு நாம வந்து கூட்டணி குறித்து திமுக கிட்ட பேசுறதுக்கு போட்டிருக்கிறாங்க.
விஜயோட நாங்கள் இல்லைங்க, உங்களோட தான் இருக்கோன்றதை திமுகவில் எல்லாருக்கும் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. சிதம்பரம் சொன்ன மாதிரி குழப்பம் தீர்ந்தது, அவ்வளோதான். விஜய்க்கு இது ஒரு பெரிய மெசேஜ். ஏடிஎம்கேன்றது எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த பிரிந்தவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையெல்லாம் ஏதாவது ஒரு அமைப்பு அல்லது பிரிவு ஜனநாயக பேரவை மாதிரி போட்டு அவங்கள உள்ளுக்குள்ளே இழுத்துக்கிறது, அவங்க பிஜேபி சீட்டில் வந்துடுவாங்க. அந்த அலையன்ஸை கொண்டு வந்துட்டாங்கன்னா அது ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும்.
திமுக கூட்டணிக்கு இணையான கூட்டணியா பாக்குறீங்க?
திமுக கூட்டணிக்கு இணையான கூட்டணி அது, மறந்துடாதீங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.
வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ மோடி வந்துட்டு போனார் தமிழ்நாட்டுக்கு, கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போனார். அப்போது பீகாரால வீசுது போல தெரியுதே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். அதன் பிறகு தேமுதிகவோட அங்கங்கே 2-3 சந்திப்பு நடந்துச்சு அதிமுக காரங்களுக்கு. பாமக அன்புமணி ராமதாஸோ அல்லது அன்புமணி ராமதாஸ் டீம் வந்து ஒரு டீமையே கூட அனுப்பினதா சொல்றாங்க அதிமுக கூட பேசுறதுக்கு. ஆனால் வந்திருக்கிற செய்தி என்னன்னா, எடப்பாடி கே பழனிசாமிக்கு அப்பா கிட்ட பேசாத ஆசை, பையன்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிற செய்தியும் வருது. எப்படி அலைன்ஸ் மெர்ஜ் ஆகி பில்ட் ஆகுமா நெக்ஸ்ட் லெவலுக்கு?
இல்லை, ஏதாவது ஒரு தீர்வு வந்துடும். ஏன்னா பாமகன்ற கட்சியை வந்து என்டிஏ எப்படியாவது உள்ளே இழுத்துக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அப்பாவையும் மகனையும் ஒன்று சேர்த்து இழுக்க பார்ப்பாங்க, இல்லை தனித்தனியாக இழுத்துக்கிட்டு அவங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் வைக்கலாம். ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இது அப்பா வந்து திமுகவோட போகணுன்றாரு, புள்ள வந்து பிஜேபியோட போகணும். அதெல்லாம் வந்து மோடி அப்படி கண்ணை திருப்பினார்னா அப்பா ஒழுங்காயிடுவார். மகனுக்கு வந்து என்ன நிர்பந்தத்தால் 24ல் பிஜேபியோட போனாங்களோ அதே நிர்பந்தம் தான் 26லையும் இருக்கும். அதனால் அவங்க ஏடிஎம்கேவோட இவங்க டிஎம்கேவோடன்றலாம் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கிடையாது. 11th ஹவரில் அதை எப்படி சரி பண்ணி கொண்டு வரணும்னு பிஜேபிக்கு தெரியும்னு தான் நான் நம்புகிறேன். இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பெரிய அளவில் இருந்தாலும் இதை தாண்டி அவங்க அலையன்ஸை வந்து அவங்க இன்னும் நாள் இருக்குது. நான் பை டிசம்பர் வாக்கில் தான் அவங்க இந்த பார்வை திரும்பவும் ஜனவரியில் தை பிறந்தால் வழி பிறக்குன்றாங்க. கண்டிப்பாக என்டிஏ ஒரு ஃபார்மடபுள் அலையன்ஸை பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்க முடியும் தான் நான் நம்புகிறேன்.
பட் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது என்டிஏவுக்கு உள்ள வராத அல்லது விலகி போனவங்களை பத்தி பிஜேபியோ அல்லது அவங்கள ஹெட்டோ வார்த்தை கூட திறக்கலையே. டிடிவி பத்தியோ ஓபிஎஸ் பத்தியோ வெளியே போன செங்கோட்டையனை பத்தியோ வாயே திறக்கலையே சார்.
வாய் திறக்கலாம்னா மௌனத்துக்கு பல அர்த்தம் உண்டு.
சொல்லிய வார்த்தைக்கு ஒரு அர்த்தம், சொல்லாத வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஒரு இஷ்யூ உண்மை. அதாவது இந்த பிரிந்தவர்களை வந்து அப்படியே துண்டாக விட்டுட்டு எலெக்ஷனுக்கு போனாங்கன்னா சேதாரம் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது ஒரு 20லேருந்து 30 தொகுதிக்கு சேதாரங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க தான் அவங்க விரும்புவாங்க, நிச்சயமாக அதை தவிர்க்க விரும்புவாங்க.
ஓகே
ஆனால் அவங்களோட main property or main component அவங்களுக்கு வந்து அலையன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து எடப்பாடியோட தான். எடப்பாடியோட சம்மதம் இல்லாமல் அது எடப்பாடியை மீறி இல்லை எடப்பாடியை பகைச்சிக்கிட்டு அதிமுகலேருந்து பிரிஞ்சவங்களோட பிஜேபி போய் சேராது, கண்டிப்பாக அது நடக்காது.
ஓகே
ஏடிஎம்கேன்றது எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் எடப்பாடி ஏடிஎம்கேவை ரீட்டைன் பண்ணிக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு மற்றவங்கள வந்து உள்ளே அகாமடேட் பண்ணுறதுக்கான வேலைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரியான ஃபார்முலாஸை சொல்கிறாங்கன்னா, அதிமுகவில் அவர் சேர்த்துக்க மாட்டார் இவங்களை, ஓபிஎஸ் எல்லாம். அதனால் அது வேணாம், அது பிரச்சனையாகும். அவங்க தனியாக ஒரு அமைப்பாக ஒரு கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து அல்லது பேரவை மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு, ப. சிதம்பரம் ஜனநாயக பேரவைன்னு ஒன்று வச்சுருந்தார் 2004. அந்த மாதிரி நீங்கள் வந்து 2001 எலெக்ஷன் அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சவங்கள ஒரு அதிமுகவோட ஒரு குழுவாக குறுங்குழுவாக இல்லாமல் அவங்கள ஒரு அதிமுக ஜனநாயக பேரவை அந்த மாதிரி ஒரு அமைப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த அமைப்பை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்து பிஜேபிக்கு ஒதுக்குற சீட்டில் அவங்களுக்கு அவங்க ஒதுக்கிடுவாங்க. அப்போ ஏடிஎம்கேவும் உள்ளே இருக்கும், இந்த பிரிஞ்சு போனவங்களும் உள்ளே இருப்பாங்க. நேரடியாக அதிமுக அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணாது, அதிமுக இடத்துல இவங்க பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த பேரவை இவங்க இருக்கிற இடத்துல அதிமுக கேண்டிடேட் போடாது, ஏடிஎம்கே போட்டு ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஷிஃப்ட் ஆகிடும், வந்துடும்.
ஓட் கன்வர்ஷன் வந்துடும்.
இப்படி ஒரு ஃபார்முலாவை வந்து அவங்க ஃப்ளோட் பண்ணியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். பெரிய அளவில் ஒன்றும் எடப்பாடிக்கு அது எதிர்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் இல்லைங்க, அப்படி இருந்தாலும் அவர் பெருசாக எடப்பாடியால் இதெல்லாம் எதிர்க்க முடியாது.
But TTV is not ready இல்லை.
டிடிவிக்கெல்லாம் வேறு ஆப்ஷனே கிடையாது.
டிவிக்கே இருக்கே,
டிவிக்கே சேர்த்துக்கணும்ல. நீங்கள் திரும்ப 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 விஜய் விஜய் விஜய்னு டிவிக்கே தான் சொல்கிறது. நம்முடைய தினகரன் தான் சொல்கிறாரே ஒழிய, டிடிவி தான் சொல்கிறாரே ஒழிய டிவிக்கே சொல்லலை. டிடிவி வந்து விஜய் விஜய்ன்றாரு, டிவிக்கே டிடிவியை பற்றி பேசவே இல்லை, யாரை பற்றியுமே அவங்க பேசவே இல்லை.
பேசவே இல்லை.
இன்னொன்றுங்க, அமித்ஷாவுக்கு வந்து தினகரன் டிவிகேவோட போக விருப்பம் இல்லைன்னா தினகரனால் போக முடியாது, அவ்வளோதான். அதோட நிறுத்திக்கோங்க. அது வந்து வேறு டைனமிக்ஸ் இருக்குது இந்த பாலிடிக்ஸில், அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஃபைனல் கால் அமித்ஷாவோட காலாக தான் இருக்கும். அப்படி டிடிவியோ மற்றவங்களோ போகிறாங்கன்னா அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குன்னா அது அமித்ஷாவோட ஆசீர்வாதத்தோடு இருக்கும் ஒழிய அமித்ஷாவோட எதிர்ப்பால் இருக்காது. சில நிர்பந்தங்கள் சிலருக்கு இருக்கின்றன, அவற்றை குறித்து நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க கண்டிப்பாக பிஜேபி எந்த எல்லைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் எடப்பாடியையும் அவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள்.
ஓ
அவங்களோட எய்ம் 2019 அலைன்ஸ்.
அதில் டிடிவி மட்டும் இல்லை, இந்த மாதிரி அவரையும் கொண்டு வந்துட்டாங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக. இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிரிந்தவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையெல்லாம் ஏதாவது ஒரு அமைப்பு அல்லது பிரிவு ஜனநாயக பேரவை மாதிரி போட்டு அவங்கள உள்ளுக்குள்ளே இழுத்துக்கிறது, அவங்க பிஜேபி சீட்டில் வந்துடுவாங்க. ரெண்டாவது பிஜேபி, மூணாவது பாமகவையும் அதே மாதிரி ஃபார்முலா, நாலாவது விஜயகாந்த் அவங்கள உள்ளே இழுக்கிறது, அஞ்சாவது வந்து இந்த எல்லா குட்டி கட்சிகளும் AC Shanmugam, Parivendhar, John Pandian, Krishnasamy, GK Vasan உள்ளிட்ட இத்தனை கட்சிகளையும், அப்புறம் ஜாதி கட்சிகள் எல்லாத்தையும் அந்த அலையன்ஸை கொண்டு வந்துட்டாங்கன்னா அது ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும், ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருக்கும்.
John Pandian. ஓ, திமுக கூட்டணிக்கு இணையான கூட்டணியா பாக்குறீங்க?
திமுக கூட்டணி இணையான கூட்டணி, அது மறந்துடாதீங்க, மறந்துடவே மறந்துடாதீங்க. அசம்பிளி எலெக்ஷன்னா ஏடிஎம்கேவை வந்து நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க. அது 20% 28%லாம் கதை அளக்காதீங்க. அது it's a sleeping giant, there will be a tough fight. திமுகவோட மிகப்பெரிய பலவீனம் 21ல் எதிர்கட்சி, 26ல் ஆளுங்கட்சியின் போது நீ என்ன தான் நலத்திட்ட உதவிகளை கொடுத்தாலும் இப்போது அது காம்பன்சேட் பண்ணுறதுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அப்போ 4 முனை போட்டி சீமான் 3, விஜய் 4னா it could be a tough fight. Vijay வந்து திமுகவோடைய வாக்குகளையும் ஓரளவு உடைக்கிறதுக்கு வாய்ப்பு, மைனாரிட்டிஸ் ஓட்டை உடைக்கிறதுனால ஃபார் the first time நான் சொல்கிற இந்த அலையன்ஸ் வந்ததுன்னா 2019 ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்ததுன்னா including Dinakaran, for the first time Tamil Nadu தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகரலாம். முதன் முறையாக யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு சூழல் வரலாம்.
ஓ
My hunch is it's heading for hung assembly. எந்த காம்பினேஷன் பர்முட்டேஷன் போட்டு பார்த்தாலும் ஃபோர் கார்னர் ஃபைட் கண்டிப்பாக விஜய் வந்து இந்த தேதியில் தனியாக தான் போகிறார். அவர் 11th ஹவரில் ஏடிஎம்கே பிஜேபிக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கப்புறம் அவர் போனார்னாலும் அங்கே வந்து அது ஜெல் ஆகாது, அவ்வளோ தூரம் ஹார்ட் பர்னிங் வந்துடுச்சு, முடிஞ்சிடுச்சு.
எஸ், முடிஞ்சு.
இன்ஃபேக்ட் அமித்ஷா வந்து விஜய் தனியாக போகணுன்றாருன்றதான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து குரூஷலாக டிஎம்கே ஓட் பேங்க்கை மைனாரிட்டிஸ் ஓட்டை உடைக்கிறாரு, முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டின்ஸ் ஓட்டை உடைக்கிறாரு, ஒரு 5% உடைக்கும். எல்லாரும் நினைக்கிறாங்க திமுக எதிராக இருக்க ஓட்டு உடையுதுன்னு. இல்லை, திமுகவோட ஓட்டே செதறுது. ஆகவே ஹங் அசம்பிளி வந்தாலே போதும்னு பிஜேபி நினைக்குது.
Okay.
Any political turmoil, any political confusion is advantage for BJP. எந்த ஒரு அரசியல் குழப்பமும் பிஜேபிக்கு லாபத்தை தான் கொடுத்துருக்கு தேசிய அளவில். அவங்க அதை தான் விரும்புகிறாங்க. யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூழல் வந்தால் கூட பிஜேபிக்கு போதும். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. திமுக கூட்டணி ஒரு 100, ஒரு 95லேருந்து 100 சீட்டு தான் ஜெயிக்குது அப்படின்னா that's a disaster for DMK. 117 வாங்கினாலும் அவங்க விளையாடுவாங்க, 118 தான் majority. So for the first time I think hung assembly நோக்கி தமிழகம் நகரலாம் தான் எனக்கு தோணுது. எனவே இன்னும் 4 மாதம் இருக்குது. இப்போ நம்ம அறுதியிட்டு உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. இதுக்கு நடுப்புற பீகார் மாடலை பின்பற்றி ஸ்டாலின் கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட் மிகப்பெரிய அளவில் பெண்களை குறி வச்சு ஏதோ நலத்திட்ட உதவிகள் 1 கோடி பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறோம், அந்த மாதிரி ஏதாவது விடுபட்ட தொகை, உரிமை தொகை 27 மாதம் உரிமை தொகை விடுபட்டது இருக்குது, அதில் ஒரு அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்ற மாதிரியான கிம்மிக்ஸ் எதாவது நடந்ததுன்னா it's be game changer.
கஜானால காசே இல்லையே சார்.
அதை பற்றி பிச்சை எடுக்க வேண்டியதான். உலக வங்கிக்கிட்ட போய் இடம் வாங்கலாம், மேற்கு இதில் வாங்கலாம், ஐக்கிய இது ஐஎம்எஃப்ல வாங்கலாம்.
ஐநா.
பணத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, வாங்கிடலாம். அதுக்கப்புறம் ஜெயிச்ச பிறகு மக்கள் தலையில் ஏற்ற வேண்டியதான். வயிற்றுல வயலாட்சின்னு கற்றுவானுங்க, நீ கற்று அடுத்த 5 வருஷத்துக்கு உனக்கு என்ன? அதாவது சோ வந்து அந்த காலத்தில் துக்ளக்கில் ஒரு கேள்வி பதில் அழகாக எழுதுவார். அப்போ வாக்களிக்காதவர்களுக்கு 6 மாத சிறை தண்டனைன்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னார், வாக்களிக்காதவர்களுக்கு 6 மாதம் தண்டனைன்றாங்களே என்ன இது சரியான? ஆமாம் ஆமாம், வாக்களிக்காதவர்களுக்கு 6 மாதம் தண்டனை, வாக்களித்தவர்களுக்கு 5 வருட தண்டனைன்னு. அந்த மாதிரி கதை தான் இது.
ஓகே,
ஓட்டு போட்டினா ஒரு தண்டனை, ஒன்றும் தேனும் பாலும் ஓட போகிறதில்ல. ஓட்டு போடாட்டி ஒரு தண்டனைனா அது கம்மி தண்டனை. அப்படிலாம் சட்டம் கொண்டு வர முடியாது, அது வேறு விஷயம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜனநாயகத்தில் இந்த ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை உண்டு.
தப்பு ஜனநாயகத்தை உரிமை உண்டு,
நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிற உரிமை ஒருத்தனுக்கு இருக்குது. அதை நான் அங்கே போய் தான் நோட்டாவை சூஸ் பண்ணணும், எல்லாம் திருடன் நன் ஆஃப் the அபோன்னு சொல்கிறது இல்லை. நான் போகாமலே இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு, பூத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கும் உரிமை இருக்குது. அதனால் எனக்கு கம்பல்சரி ஓட்டிங்லாம் கொண்டு வர முடியாது.
வலியுறுத்தலாம், ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
அது வேறு. அது தானாக எஸ்ஐஆர் வச்சு இவனே ஓட்டை ஓடிச்சிடுவான். இப்போ எங்கேருந்து போகுது? கடந்த காலங்களில் வந்து எவ்வளோ தூரம் வாக்காளர்களை சேர்க்க முடியுமோ சேர்த்தாங்க. இன்றைக்கி எவ்வளோ தூரம் வாக்காளர்களை ஓஷி கட்ட முடியுமோ ஓஷி கட்டின அருமையான பணியை, திருப்பணியை, அற்புதமான பணியை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இதில் பார்க்கும்போது I think for the first time என்னை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி தான் உறுதின்னு தோணுது. 4 முனை போட்டினா ஹங் அசம்பிளிக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். தொகு சட்டமன்றத்தை நோக்கி தமிழகம் மெல்ல மெல்ல நகர்கிறது என்று தான் நான் அறிகிறேன்.
அஃப்கோர்ஸ் இன்னைக்கு காங்கிரஸ் சார்பில் ஒரு 5 பேர் கொண்ட குழுவை போட்டு நாம் வந்து கூட்டணி குறித்து திமுக பேசுறதுக்கு போட்டிருக்கிறாங்க. அண்மையில் கூட ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் துணை முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது உதயநிதி அப்செட்டு, செல்வ ஆப்செட்னு போடலான்னு பார்த்தாங்க, அவர் எங்கேயும் அவர் வந்துருவாருன்னா இங்கே தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னார். இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னா இது ஏன் அட்ரஸ் பண்ணிட்டே இருக்கணும்?
இல்லைங்க, அது எல்லா காலத்துலேயும் புதுசாக நீங்களாம் இப்போ புதுசாக பார்க்குறீங்க. காங்கிரஸ் காலகாலமாக அப்படி தான் இருந்திருக்கு. இந்திரா காங்கிரஸ் ஏடிஎம்கேவோட இருக்கும்போது வேணான்னு ஒரு கோஷ்டி பேசிக்கிட்டே இருக்கும், கடைசியில் போய் சேருவான் ஏடிஎம்கேவோட. டிஎம்கேவோட இருக்கும்போது டிஎம்கே வேணான்னு ஒரு கோஷ்டி பேசும், கடைசியில் டிஎம்கேவோட போய் பேசுவான். விஜயோட போவாங்கன்னு 3 மாதமாக கிளப்பி விட்டுருந்தானுங்க. அது ஒரு வாரமாக மீடியாவில் பிளான் பண்ணானுங்க ஸ்டோரியை. அவன் கரெக்டாக முடிவு ஆப்பு வச்சுட்டான். 5 பேர் கொண்ட குழு போட்டோன்னா அது மெசேஜ் திமுக கொடுக்குற மெசேஜ், வேறு அதெல்லாம் எதுவும் கிடையாது, உங்க கூட தான் இருக்கோன்ட்டான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து ஸ்டாலினுக்கும் இது நல்லா தெரியும் அது என்ன நாடகம்னு. விஜயோட நாங்கள் இல்லைங்க, உங்களோட தான் இருக்கோன்றதை திமுகவில் எல்லாருக்கும் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. சிதம்பரம் சொன்ன மாதிரி குழப்பம் தீர்ந்தது, அவ்வளோதான். விஜய்க்கு இது ஒரு பெரிய மெசேஜ்.
குறிப்பாக இதில் திமுக அலையன்ஸுக்குள்ள மற்றவங்க எடுத்த சில முடிவுகள் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. குறிப்பாக டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற கோரிக்கை 2026 நாங்கள் திமுகவிடம் கேட்கப் போவது இல்லை, அது எங்கள் கட்சியினுடைய முழக்கம்தான், இந்த மாதிரி அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் வலியுறுத்த வேண்டிய தேவை என்ன வந்துச்சு?
திமுக கோபித்துக் கொள்ளக்கூடாது, அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப நடுப்புற பேசிட்டார். போன வருஷம்லாம் ஆதவ அர்ஜுனா இஷ்யூவில் ரொம்ப பேசினார் திருமா. அப்புறம் சரியாயிட்டார், சமத்தாயிட்டார் திருமா. ஆதவ அர்ஜுனா அந்த பக்கம் போனோடனே திருமா நார்மல்சிக்கு வந்துட்டார், கர்வாபசிக்கு வந்துட்டார். அவர் வந்து வீடு திரும்பினார், தாய் வீடு திரும்பினார் தலைவர் திருமா.
இது அதிகாரத்தில் பங்குன்றதெல்லாம் காலாகாலமாக வைக்கிற டைலாக்கு. திமுக கோவிச்சுக்கும், முகம் சுளிக்கணும்னா வேணாம் வேணாம் வேணாம், நாங்கள் அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டோம் அப்படின்னு நாங்கள் சமத்து புள்ளியாக கொடுக்குறத வாங்கிட்டு போய்டுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. வேறு ஆப்ஷன் கிடையாது இவங்களுக்கெல்லாம். திமுகவோட தான் இருப்பாங்க. வேணால் 2 சீட்டு கூட கொடுக்கலாம், அது தவிர பெருசாக ஒன்றும் நடக்காது. எந்த மாற்றமும் திமுக கூட்டணியில் வராது. 19, 21, 24 இருந்த திமுக, காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிக, மதிமுக கூட்டணி தொடரும், தொடரும், தொடரும். புது கட்சிகள் அதில் இணையலாம். இப்போ சொன்னவங்க யாரும் ஒருத்தர் கூட வெளியில் போக மாட்டாங்க.
பட் இந்த கூட்டணி நீங்கள் தலைவர்கள் ஒன்றா இருக்கலாம், ஓட்டு ஒன்றா வருமா?
இல்லை, அதில் சிக்கல் இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன். அப்படியே 21ல் ட்ரான்ஸ்ஃபர் ஆன ஓட்டு, லெஃப்டோட ஓட்டு அப்படியே திமுக வருமா, விசிகா ஓட்டு வருமா, ஏன் காங்கிரஸ் ஓட்டே வருமானா டவுட்ஃபுல் தான். பட் 11th ஹவரில் ஒரு எலெக்ஷன் ஃபீவர் கிரிப் ஆகுது, அந்த குறைகளை நிவர்த்திக்கப்படுது ஓரளவு. இப்போ லெஃப்டோட ஓட்டை வாங்குறதுக்கு சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இப்போ வந்து தொழிற்சங்க அண்ட்ரெஸ்ட் இருக்குது, வந்து இண்டஸ்ட்ரியல் அண்ட்ரெஸ்ட் வந்து ஸ்ரீபெரும்புதூரில் பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய சாம்சங்கில் கூட வந்து போராட்டம்லாம் நடந்திருக்கு. அந்த இடங்களில் வந்து அரசு ஸ்பெஷல் கவனம் செலுத்தி போராடக்கூடிய தொழிலாளர்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி அந்தந்த தொழிற்சாலைகளை ப்ரெஷர் பண்ணி அறிவுறுத்தி பிரச்சனையை சால்வ் பண்ணாங்கன்னா நிலைமை சீரடைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளில் வந்து சம்மந்தப்பட்டவர்கள் மீதான நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டால், சட்ட நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டால் ஓரளவுக்கு அதை வென்றெடுக்கலாம். ஆகவே இது ஒன்றும் முடியாத விஷயம்னு எதுவும் கிடையாது. ஏன்னா அப்போசிஷன் வந்து ஸ்கேட்டர்டாக இருக்கும்போது விஜய் ஃபேக்டர் ஆஃப்கோர்ஸ் இருக்குது. It's advantage for DMK, but clear அட்வான்டேஜான்னு சொல்ல முடியாது. தொங்கு சட்டமன்றம் தான். கிரிக்கெட் செஸ் டென்னிஸில் சொல்கிற மாதிரி it's advantage, இது அட்வான்டேஜ் டியூஸ் தென் கேம் அப்படின்வாங்க. இது வந்து டியூஸ் ஸ்டேஜுக்கு போகல, அட்வான்டேஜ் ஃபார் டிஎம்கே அலையன்ஸ் தான் இப்போதைக்கு இருக்குது. எனவே இன்னும் 4 மாதம் இருக்குது. இந்த தேதியில் விஜய் தனியாக தான் போக போகிறார் என்பது உறுதியாக இருக்கிறது. அது நடந்தால் it's advantage for DMK, but maybe hung assembly.
நன்றி சார்.
நன்றி sir.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza shirts and trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.